ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனம். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அன்னாள் கர்த்தருடைய சமூகத்துல போய் தேவனை நோக்கி கூப்பிடுறா. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாரும். அவள் வந்து சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாள். மற்றவர்களால துன்பப்படுத்தப்படுறது, காயப்படுத்தப்படுறது, மற்றவங்க அவளை மனம் வேதனைப்படும்படியா பேசுறது, இதெல்லாம் என்னதான் சிறுமைப்படுத்துகிற காரியம். எனக்கு பிள்ளை இல்லைன்ற குறைய சொல்லி மற்றவங்க வந்து என்ன அவமானப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, என்னைய துக்கப்படுத்துறாங்க. அந்த சிறுமையை நீர் கண்ணோக்கி பாரும். கர்த்தருடைய ஆலயத்துக்கு பலி செலுத்த வந்த இடத்துலயே பெனின்னாள் அவளை இந்த அளவுக்கு மனசு நோகும்படியா பேசுறான்னு சொன்னா, அப்ப வீட்டுல இருக்கும்போது எந்த அளவுக்கு பேசியிருப்பாள்ல, எந்த அளவுக்கு அவளை வேதனைப்படுத்தியிருப்பா. பெனின்னாள் மட்டும் இல்ல, அவளுடைய உறவினர்கள், அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்க, அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே நிச்சயமா அன்னால மனம் நோகும்படியா பேசியிருப்பாங்க. அவங்க பேசுற சில காரியங்கள், ஆறுதலா பேசுறேன்னு சொல்ற காரியங்கள் கூட அவளுக்கு மனம் நோகும்படியா கூட இருக்கலாம். அதுதான் சொல்றா, என்னுடைய சிறுமையை பாரும், பார்த்து என்னை மறவாமல் நினைத்தருளும் அப்படின்னு சொல்றா. இன்னைக்கு நான் உம்முடைய சமூகத்துல இருக்கிறேன், நாளைக்கு நான் ஊருக்கு போயிடுவேன், ஆனாலும் நீர் என்னை மறவாமல் நினைத்தருளும் அப்படின்னு சொல்றா. நம்ம தேவன் மறக்கிற தேவனே இல்லை. நோவாவின் நாட்கள்ல நோவாவையும் அவன் குடும்பத்தாரையும் அப்புறம் காட்டு விலங்குகள், நாட்டு மிருகங்கள் எல்லாத்தையும் பேழைக்குள்ள விட்டு கதவை அடைத்தார் தேவன். எதனால? மழை வரப்போகுது, பூமியை ஃபுல்லா அழிக்க போறேன் அப்படின்றதுனால. பேழைக்குள்ள விட்டு கதவை அடைத்த பிறகு தேவன் அவனோடு கூட பேசவே இல்லை போல. ரொம்ப நாள் ஆகிடுச்சு, பேசவே இல்லை. தண்ணி வந்து தண்ணி வற்றி போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. இதனால நோவா என்ன நினைச்சிட்டான், தேவன் நம்ம மறந்துட்டாரு போல அப்படின்னு நினைச்சு பேழைய கதவை அடைச்சிட்டாரு, வெளியில வர முடியாது. இதனால நோவா என்ன செய்யறான், ஃபர்ஸ்ட் ஒரு காக்காவை வெளியில அனுப்புறான் தண்ணி வத்திருச்சான்னு பாக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மூன்று முறை புறாவை அனுப்பி வெளியில தண்ணி வத்திருச்சான்னு பாக்கிறதுக்கு அனுப்புறான். ஆக மொத்தம் நான்கு முறை அவன் வெளியில ஒரு பறவையை அனுப்பி வெளியில எப்படி இருக்குன்னு பாக்கிறதுக்கு அனுப்புறான். ஏன்னா அவனுக்கு தேவனுடைய வார்த்தை இன்னும் வரவே இல்லை, பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல. அதனால அவன் என்ன நினைக்கிறான், எப்போ நம்ம வெளியில போவோம் அப்படின்ற ஒரு ஆவலோடவே இருக்கிறான். ஆனா தேவன் என்ன பண்ணல, அவனை ஒருபோதும் மறக்கவே மறக்கல. தேவன் பேசாம அமைதியா இருக்கிறதுனால நாம என்ன நினைச்சிடுறோம், தேவன் நம்மளை மறந்துட்டார் போல அப்படின்னு நம்ம நினைச்சிடுறோம். ஆனா நிச்சயமா அவர் நம்ம மறக்கல.
ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். என்ன பண்ணாரு? நினைத்தருளினார். நோவாவை மட்டும் இல்ல, அதுக்குள்ள இருந்த பேழைக்குள்ள இருந்த காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. அவர் நினைத்தருளினார். தண்ணி வத்தி போற வரைக்கும் அவர் வெயிட் பண்றார். அவர் பேசவே இல்லை, அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு தெரியவே இல்லை, உங்களால ஃபீல் பண்ணவே முடியல அப்படின்றதுக்காக தேவன் உங்களை கைவிட்டுட்டாரு, தேவன் உங்களை மறந்துட்டாரு அப்படின்றது அர்த்தம் கிடையாது. தேவன் உங்களுக்காக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். என்ன பண்ணினாரு? வீச காற்றை வீச பண்ணினார். பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. ஜலம் குறையறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் இல்லையா? அதுக்கப்புறம் தேவன் என்ன பண்ணினார்? அவங்கள கதவை திறந்து வெளியில கூட்டிட்டு வந்தார். இப்படி தேவன் தம்முடைய ஏற்ற வேலைக்காக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வேலையை செய்யறதுக்கு முன்னாடி கதவை திறந்து வெளில வான்னு சொல்ல முடியாது இல்லையா? ஜலம் இருக்கும்போது வெளியில வான்னு சொன்னா என்ன ஆக முடியும்? என்ன ஆகும்? எதுக்காக காப்பாற்றப்பட்டாங்களோ அதுவே வேஸ்ட் ஆயிடும். ஜலம் அமர்ந்தாலுமே சேரும் சகதியுமா சத சதன்னு இருக்கும். வெளியில வந்து அவங்களால வாழ சரியான விதத்துல வாழ முடியாது இல்லையா? அதுவும் வேஸ்ட்டு தான். அப்போ தேவன் தரைய நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா என்ன பண்றாரு? தரையெல்லாம் உலர்ந்ததுக்கு அப்புறமா பேழை கதவை திறந்து நோவாவையும் காட்டு மிருகங்களையும் மற்ற நாட்டு மிருகங்களையும் வெளியில கொண்டு வராரு. அப்போ தேவனுடைய திட்டத்துக்கு, தேவனுடைய டைம்காக நம்ம காத்திருந்து தான் நம்மளுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணுமே தவிர நம்ம அவசரப்படக்கூடாது. நம்மளை தேவன் மறந்துட்டாரோ அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. தேவன் நம்ம எப்போதுமே மறக்கிறவர் இல்லை. நம்மளை அவர் நினைத்தருளுகிற நேரம் வரும் வரைக்கும் அவர் பொறுமையா உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார். உங்களை வெளியில கூட்டிட்டு வரணும் அப்படின்ற, அந்த பேழைக்குள்ள இருந்து வெளியில கூட்டிட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? காற்றை வீச பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த காற்றை வீசி வீசி அந்த கீழ ஜலம்லாம் என்ன ஆச்சு? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சி வற்றி தரை உலர்ந்த பிறகு அவங்கள வெளியில கூட்டிட்டு வராரு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஏதோ ஒரு காரியத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி நீங்க நம் ரொம்ப நாளா ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணிருக்கிறீங்கன்னு சொன்னா ஏற்ற வேளையில உங்க வாழ்க்கையில அது நடக்கும். கர்த்தருடைய நேரத்துக்காய் காத்திருக்கும் போது நிச்சயம் அவர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார்.